சரண்யா சகோதரி.
அடுத்து இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம போக போக அடுத்த வீடியோக்கெல்லாம் நான் போடும்போது உங்களுக்கு அதை பார்த்தாலே புரியும்.
சகோதரி, என் உடன் பிறப்பு சகோதரர்களை பாய் காட்டி சென்று பார்க்கலாம்.
என் உடன் இரண்டு பேருக்கும் பாய். பாய் போயிட்டு வாங்க.
கண்டிப்பா. ஓகே சகோதரி, போயிட்டு வாங்க. இப்ப நீங்க அந்த ரப்பர் பால் எடுக்கிறீங்களா சகோதரா? ரப்பர் பால் எடுக்கிறீங்களா?
ஆமா,
அது மழை காலத்துல எடுக்க முடியுமா? ரப்பர் பால் மழை காலத்துல எடுக்க முடியுமா?
மழை காலத்துல எடுக்கலாம். மழை காலத்துல வந்து நிறைய வேஸ்ட் ஆகும், நிறைய வேஸ்ட் ஆகி போயிடும். அதனால நாங்க மழையில வந்து ரப்பர்ல பால் எடுக்க மாட்டோம், வெட்டவே முடியாது.
அப்படியா?
மரத்துல மரத்துல தண்ணி இருந்தாலே வெட்ட முடியாது, பால் எடுக்க முடியாது.
அப்படியா? ஆ.
ஆமா ஆமா ஆமா.
சரண்யா சகோதரி, நான் நலமா இருக்கிறேன். சூப்பர் சூப்பர் சகோதரி. உடம்பு டாக்டரை பாத்தீங்களா சகோதரி? நான் சொல்லிட்டேன், டாக்டரை பாத்தீங்களா? அன்பு சகோதரி சரண்யா சகோதரி.
அப்புறம் சொல்லுங்க, விவசாயம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு சகோதரர். ஏதோ போயிட்டு இருக்கு. மழை இல்லை, அதான் ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு மழை அதிகமா இருக்கு, எங்களுக்கு மழை இல்லை, அதான் கஷ்டம்.
எங்களுக்கு ரெண்டு நாளாட்டு கொஞ்சம் மழை குறைவா தான் இருக்கு.
மழை சுத்தமாவே இல்லை, அதான் கஷ்டம். மழை இருந்தா பிரச்சனை இல்லை, மழையே இல்லையே. ரோஸ் பதியை நட்டு வச்சிருக்கேன், அதுக்கு தண்ணி பத்தாம இருக்கு.
இன்னும் ஒரு வாரம் கழியிட்டு நண்பா சகோதரரை ஃபுல்லா லைவ் போட்டுருவோம். சாயந்தரம் தேனீக்களை பற்றி அதிகமான லைவுகளை போடுவோம். ஒரு அன்பு உடன்பிறப்பை நம்முடைய லைவுக்கு அழைத்து உங்களுடைய ஐடியை அவர்களுக்கு ஷேர் செய்திருக்கிறேன்.
ஓகே,
வருவார் என்று எதிர்பார்ப்போம். ஓகே ஓகே பாபண்ணா,
மிக்க மகிழ்ச்சி அண்ணா, பாபா, மிக்க மகிழ்ச்சி.
வாங்க உறவுகளே, வாங்க வாங்க, ஓடி வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. மூணு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். ஓடி வாங்க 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 வாங்க, பேசலாம் வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க.
பரவாயில்ல. இல்ல, உடம்பு முடியலனா பாபனா சரண்யா தங்கச்சி அண்ணன் நேற்று இன்னைக்கு வேலைக்கு போனாண்டா, ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிறாங்க பாபண்ணா. இந்த குடும்பத்துக்கு இந்த சிறப்பு செய்தி
சரண்யா என்ற ஐடியில் இருக்கும் தங்கை நான் நேரடியாக சந்தித்திருக்கிறேன்.
நேரடியாக சூப்பர் சூப்பர் மகிழ்ச்சி.
அப்படியா பாபனா? இல்லவே இல்லை.
நான் அடிக்கடி சகோதரியை நான் அடிக்கடி லைவ் போவேன். சரவணியா சகோதரி லைவுக்கு போவேன். பார்த்துருக்கேன் நான் பாப்பனா. நான் பா நான் லைவ்ல பார்த்துருக்கேன். நீங்க நேரடியா பார்த்துருக்கேன். மிக்க மகிழ்ச்சி. இந்த குடும்பத்தில் இன்னொரு சிறப்பு செய்தி சொல்லட்டுமா? சரண்யா என் ஐடியில் இருக்கும் தங்கை நான் நேரடியாக சந்தித்தேன். சூப்பர்ண்ணா. சரண்யா தங்கச்சி உனக்கு எப்படிம்மா இருக்கு? ஆஸ்பத்திரி போனியா இல்லையா அப்படின்னு கேட்டாங்க பாப்பன்.
இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லையா தங்கச்சி அப்படிங்கிறாங்க பாபனா.
பரவாயில்லை. டீ காபி சாப்பிட்டீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? சாப்பிட மாட்டீங்களா? போனா
வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. போனா என்ன ஊசி போ போடல, லேட் டேப்லெட் டேப்லெட் மட்டும் வாங்கினேன் அப்படிங்கிறாங்க.
அம்மா நண்பரே, வாரம் காய்ச்சல் சளி பட்டுட்டேன் வேலைக்கு போகல.
ஆமா நண்பா, போனா ஒரு வாரம் காய்ச்சல் சளியில் படுத்து விட்டேன், வேலைக்கு போகல. நேற்றிலிருந்து தான் வேலைக்கு போக தொடங்கியிருக்கிறேன். நான் ஒரு கூலி வேலை செய்யும் ஒரு சகோதரன்.
ஆனா என்ன வேலை பாக்குறீங்க? என்ன வேலை நான் பாக்குறேன் பாப்பனா?
நாங்களும் கூலி வேலை செய்கிற சகோதரர்கள் தான் பாபண்ணா. நாங்களும் கூலி வேலை செய்யும் சகோதரர்கள் தான்.
பாப்பனா நான் கூட ஸ்கூல்ல பாபண்ணா என்ன வேலை பாக்குறீங்க சொல்லுங்க.
வாங்க வாங்க, ஒடி வாங்க, ஒடி வாங்க, ஒடி வாங்க, பேசலாம். ஒடி வாங்க, ஒடி வாங்க நண்பர்களே, ஒடி வாங்க, பேசலாம். அனைத்து உறவுகளும்.